மூச்சை மேலேற்றணும், தியானம் பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய பேர் பயமுத்துறாங்க, பாடம் நடத்துகிறாங்க. ரொம்ப சிம்பிளான மேட்ரு என்ன தெரியுமா? நாம் வழிபடுற சித்தர்களுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும், அதுதான் சூத்திரம்ங்கிறது. அந்த மந்திரத்தை தினம் தினம் நம்ம அஜபா ஜபம் மாதிரி மனசுக்குள்ளே சும்மா இருக்கிற நேரமெல்லாம், ட்ரெயினில் போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ, நீங்கள் பேசாத தருணம், வேலை செய்யாத தருணத்தில், படுத்து தூங்கும்போது கூட அந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவவாக்கியருக்கு வந்து சிவயவசிங்கிறது ஒரு சூத்திரம், காகபுஜண்ட மகரிஷிக்கு வந்து நர்பவிங்கிறது ஒரு சூத்திரம். அந்த மாதிரி மந்திரத்தை மனசுக்குள்ளே எப்பொழுதும் அஜபா ஜபம் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக மூச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிடும். அந்த மூச்சு மேலே ஏற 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 அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இரவில் தூங்கும்போது கூட கண்ணை மூடிட்டு நீங்கள் மல்லாக்கப்படுத்துட்டு அந்த மூச்சை பார்த்துட்டே அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே ஜபிக்கணும். சத்தம் போட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள தூங்க விடாமல் பண்ணக்கூடாது. மனசுக்குள்ளேருந்து அடி வயிற்றுலேருந்து மூச்சை மேலே ஏற்ற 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 உங்களுக்கு வாசிங்கிறது நிச்சயமாக உண்டாகும், வரும். அனுபவித்து நான் சொல்கிறேன். அதனால் அதை மாதிரி நீங்கள் பண்ணி பயன்பெறுங்க. சும்மா தனியாக தனி அறையில் உட்காந்துக்கணும், தியானம் பண்ணணும், அப்படி இப்படின்னு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது அந்த காலத்திலே பண்ண இது. முதல்ல ஆதிவாசி வந்து ஆஞ்சநேயர் தான். ராம ஜபத்தை அப்படி தான் ஜபிச்சார். அஜபா ஜபம் மாரி ஜபிச்சு அந்த மந்திரத்தை இது பண்ணி மூச்சை மேலே ஏற்றினார். மூச்சு வந்து புருவ மத்திக்கு மேலே ஏறிடுத்துன்னா உங்களுக்கு ஆகாய வசமாகும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதனால் மற்ற இது புஸ்தகங்கள், யூடியூப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நான் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல மகான்களுடைய மந்திரம் சூத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த மந்திரத்தை மூச்சின் வழியாக மேலே ஏற்றணும். அதை கரெக்டாக செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே உண்டாகும். சந்தோஷம்.